உள்ள போ.
வா வா.
நான் சும்மா வேறு என்ன சலூட் எல்லாம் அடிச்சு
அது நாங்கள் அப்படித்தான். நாங்கள் வந்து இதுக்குள்ள வாராக்களுக்கு செலவிட்டு அடிச்சு நல்ல மரியாதையோட கூட்டி வந்து காட்டணும்னு சொல்லி எங்கட புஸ்தின் ஓடர் ஓ ஓ சல்யூட் அடிச்சு நான் அது அது அப்படித்தான்.
சலூட் எல்லாம் அடிச்சு
நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளணும். நாங்கள் தருவோம், நீங்கள் அதை ஏன்னு கேட்கக்கூடாது.
அது இது இது ஒரு இராணுவ கட்டமைப்பு மாதிரி தான் கொண்டு வரும்.
அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு ஒழுக்கம் தானே எல்லாம் விளங்குது.
ஓம் ஓம் ஓம்.
எல்லாம் ஒழுக்கம் ஒழுக்கம் இருந்தா தானே உலகத்தையும் கட்டி அப்படிங்க அப்படிங்க அப்புறம் அதுகளை துள்ளி கிள்ளி
தம்பி எங்கே ஓடுற? எங்கே வா, இங்கே வா, இங்கே வா தம்பி. டேய் மிக்சர் பாக்கெட் என்ன? டேய், என்ன இப்பவே சாப்பிட முடிக்க போறீங்க?
இது
கொண்டா உள்ள போய் சாப்பிடலாம் கொண்டு வா.
நாங்கள் இதை செக் பண்ணி போட்டு தான் போடுவோம் உங்களுக்கு. ஓ செக் பண்ணி போட்டு போடுறோம்.
அப்படியா
நீங்கள் அதில் போய் டிக்கெட் எடுத்துக்கொண்டு உள்ளே போகலாம்.
தம்பி? ஓ ஓ டேய் கொண்டே போடு, கொண்டே போடு, கொண்டே டஸ்ட்பினுக்கா போடு, டஸ்ட்பினுக்கா போடு.
என்ன இங்கே சொல்கிற கொள்ளுங்க, இதில் வந்து இங்கே உள்ளே கொண்டு வரையில அதுக்காக நீங்கள் டஸ்ட்பின்ல ஓடணும் வேண்டிய அவசியம் இல்லை. பேக்கை வச்சுட்டு பிறகு வீட் வீட்டை கொண்டு ஏன் அது பிள்ளைய விரட்டுறீங்க?
என்ன டேய் போ போடு தம்பி, போடு தம்பி, போடு தம்பி, போ.
என்னது பிள்ளைய விரட்டுறீங்க?
இல்லை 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 அப்படி எங்களுக்கு இல்லை, அப்படி எங்களுக்கு தேவையில்லை.
அந்த பழக்கம் பழகக்கூடாது. என்ன என்ன
தம் எங்கே போ, எங்கே ஓடுற, எங்கே ஓடுற? வா. உனக்கு கொம்மா நடுக சொன்னபடி iyakachchi யில் இதை கொண்டே காட்டு, இதை கொண்டே காட்டு. என் அப்பா என்ன அக்கௌண்டனோ இன்ஜினியரோ எல்லாம் டாக்டரோ, எனக்கு அவ்வளோ காசு இருக்கு. சரி இந்நேரமுமே அந்த மனுஷன் எல்லாம் செய்யுது நல்லா. அது உங்களை கொண்டே காட்டு. கையப்படி வா வா வந்து இடங்களை பேர். நகை சாப்பாடு கிடக்கு, பிஸ்கெட்டுகள் எல்லாம் கிடக்கு, நான் கொண்டு வாரேன். அங்கே கொண்டே காட்டுவோம். நீ பேரன் உள்ளுக்கு பார்த்து உள்ளுக்கு போடுறதுக்கு எல்லாத்துக்கும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் காசுகள் கொடுக்கணும் போல கிடக்கு. அப்போ அதெல்லாம் கொடுத்து இங்கே பாரு கிட்ட வந்துட்டோம். உள்ளே போகணும். அப்போ கொஞ்சம் தூரம் போய் காட்டுவோம். கையப்படி கைய கையப்படி கையப்படி கையப்படி. என்ன அழுகிற? சிறுங்க ஏய் வா சிறுங்க வா வா வா. இன்றைக்கு முறை பள்ளிக்கூடம் லீவ் பண்ணுறபடியா சனி ஞாயிறு சும்மா காட்டுனபடியா கொண்டே காட்ட போகிறேன். அங்கே சும்மா ராட்டினத்தில் ஏறணும், துவக்கில சுட வேணும், அம்பைய வேணுமென்று எல்லா விதம் உனக்கு விருப்பமான ஒரு சிலதை செய்து பார். சரியா? வா வா. என்ன என்ன வா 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 வா. எல்லாம் இருக்கு. ஒரு மேய்க்க குழுவா செக்யூரிட்டி நிற்கிறான் குழு. வா. மற்றது அங்கே போய் சத்தம் போடக்கூடாது. ஆக்கள் நிற்கணும், சின்ன ஆக்களோட நீங்கள் சேர்ந்து விளையாட வேணும். சரியா? வா. ஆ என்ன அழகாக உங்கள் வேறு ராட்டினங்கள் இதுகள் பொம்மைகள் எல்லாம் வச்சு படங்கள் எல்லாம் செய்கிறோம். இன்றைக்கு தோட்டம் செய்கிறாண்டா தம்பியே அங்கஞ்ச கொஞ்சம் வா. இன்றைக்கு தோட்டம் செய்கிறாண்டாலே மருந்து அடிக்கணும், இறைக்க வேணும், ஆளை பிடிக்கணும், புல்லு பிடுங்கணும், இவ்வளவு பாடுபடுறாங்க. அந்த மனுஷன் நூறு நூற்றி ஐம்பது ஏக்கரில் இப்படி ஒரு பிரம்மாண்டமாக ஒரு எங்கண்ட அடையாளம் என்ன? அதை விட்டுட்டு சும்மா ஏன்னா நீங்களும் செய்யுங்க. போய் காணிகள் எல்லாம் கிடக்கு, போய் ஒரு தோட்டத்தை செய்யுங்கோ, இல்லை இப்படி பூங்கா வையுங்கோ, இந்த அட்வென்ச்சர் மாதிரி இந்த இதுகளை செய்யுங்கோ. அதை விட்டு சும்மா அப்படி இப்படின்னு இன்றைக்கு எவ்வளோ எங்கண்ட தெற்கில் தென்னிலங்கையிலேருந்து சிங்கராஜாமே வந்துதான் உனக்கு என்ன தெரிய போகுது வா வந்து பார்க்குறீர்கள். நீங்கள் என்னடாண்டா எப்போ வெங்கண்ட ஆக்கள் முன்னுக்கு வர விட மாட்டீர்கள். பக்கத்து வீட்டுக்காரன் வசதிக்காக வந்தால் அவங்கள நிற்கிறேன்.
ஆ இங்கே பெரிய கேட், அப்போ உயரமான கேட்டு எல்லாம் பெரிய உயரமாக தான் கிடக்கு. ஓ ஓ டே அங்கே நிற்காத, டிக்கெட் எடுக்க வேணும் போல. அண்ணோய் ஆஹா
இல்லப்ப நில்லப்ப நில்வார்.
தம்பி வா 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 குழப் வாடா வா.
வா
இதுதான் பெரிய கேட், உள்ள போ.
வா வா.
நான் சும்மா வேறு என்ன சலூட் எல்லாம் அடிச்சு எல்லாம்
அது நாங்கள் அப்படித்தான். நாங்கள் வந்து இதுக்குள்ள வாராக்களுக்கு செலவிட்டு அடிச்சு நல்ல மரியாதையோட கூட்டி வந்து காட்டணும்னு சொல்லி எங்கட புஸ்தின் ஓட ஓ ஓ சல்யூட் அடிச்சு நான் அது அது அப்படித்தான்.
சலூட் எல்லாம் அடிச்சு
நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளணும். நாங்கள் தருவோம், நீங்கள் அதை ஏன்னு கேட்கக்கூடாது.
அது இது இது ஒரு இராணுவ கட்டமைப்பு மாதிரி தான் கொண்டு வரணும்.
அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு ஒழுக்கம் தானே எல்லாம் விளங்குது.
ஓம் ஓம்
எல்லாம் ஒழுக்கம் ஒழுக்கம் இருந்தா தானே உலகத்தையும் கட்டி அப்படிங்க அப்படிங்க.
தம்பி எங்கே ஓடுற? எங்கே வா இங்கே வா இங்கே வா தம்பி.
அப்புறம் அதுகளை டுள்ளி கிள்ளி
டேய் மிக்சர் பாக்கெட் என்ன டேய் என்ன இப்போவே சாப்பிட முடிக்க போறீங்க?
இது
கொண்டா உள்ள போய் சாப்பிடலாம் கொண்டு வா.
நாங்கள் இதை செக் பண்ணி போட்டு தான் போடுவோம் உங்களுக்கு. ஓ செக் பண்ணி போட்டு போடுறோம்.
அப்படியா
நீங்கள் அதில் போய் டிக்கெட் எடுத்துக்கொண்டு உள்ளே போகலாம்.
தம்பி? ஓ ஓ இது ஏ இதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்க்குறேன்னா பாருங்க.
என்ன பேக்கை பார்க்கலாமே? ஆ குடிக்கிற சாமான எதுவும் பற்றிக்கிறீங்களே?
இல்லை இல்லை அப்படி ஒன்றும் இல்லை.
இல்லை ஏனண்டா உள்ளுக்கெல்லாம் ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ரைட் ரைட் ஓகே.
நீங்கள் வெளியில இருந்து ஒன்றும் கொண்டு வரலாம். விளங்குது. என்னன்னு சொன்னால் இப்போ அடுத்தது வந்து தம்பின்ற கை என்ன மிக்சர்கள் மரவள்ளி பொரியல் மரவள்ளி பொரியலோட நிற்கிறேன்.
தம்பின்ற கையில் விரல்லாங்கடா, பத்து விரலோட நிற்கிறாரு. மரவள்ளி பொரியல் மிக்சர்கள் வச்சிருக்கிறார்.
ஓ ஓ ஓ அதெல்லாம் இல்லை இல்லை அது உள்ளுக்குள்ள வந்து நாங்கள் சாப்பிட விடுறே இல்லை.
அது உள்ள கொண்டு நாங்கள் சாப்பிட்றது. ஏன்
ஏன்னு சொன்னா சுகாதார பிரச்சனை இருக்குது. விளங்குதா? சுத்தம் வேணும்.
நாங்கள் சுத்தமாக தானே வந்திருக்கிறோம். இங்கே எல்லாம் குளிச்சு முழுகி.
இல்லை இல்லை நீங்கள் வந்து போய் அதில் சாப்பிட்டு வந்து அதில் எரிஞ்சு போட்டு போடுவீங்க, அது குப்பைமயமா போடும்.
ஓமோ அது உண்மை. ஓ
அப்போ நாங்கள் வந்து அந்த பிளாஸ்டிக் அதுகள் இதில் வந்து எப்படி குறைக்கலாம்னு பார்க்குறோம். அப்போ நாங்கள் வெளியில இருந்து சாமான்கள் எடுக்க எடுக்கிறத வந்து செய்யற குறைவு.
உள்ளுக்கெல்லாம் வேண்டலாமோ?
உள்ளுக்கெல்லாம் பண்ணலாம்.
ஆ ரைட்.
உள்ளுக்கு வாங்கி அங்கே சாப்பிட்டு போட்டு அதுலேயே டஸ்ட்பின் இருக்கு, அதிலேயே போட்டுட்டு போகலாம்.
ஆ அப்போ இதை என்ன செய்வோம்?
செய்யும்.
இதை சாப்பிட்டு போகணும்.
இது நீங்க உள்ளு கொண்டு போயிடலாம். அது நீங்க வேணும்னு சொன்னா வெளியில வச்சு சாப்பிட்டுட்டு உள்ளுக்கு போங்க.
உங்களோட ரூமுக்கு வச்சுட்டு போகலாமோ?
இல்லைன்னு சொன்னா ரூமில் வச்சுட்டு அப்புறம் திரும்பி வரைக்கும் எடுத்துட்டு போங்க. வேற ஒன்றும் செய்யலாம். என்ன?
தம்பி ரூமில் வைக்கிறதுக்கு இல்லை. உவை இன்றைக்கு உவைக்கு ஒரு பாடம் படிப்பிக்க வேணும்.
ஓ
குட்டியை நான் விளையாட்டு போட்டு விடக்கூடாது. இவருக்கு நான் இங்கே பெரிய பிஸ்னஸ் எங்களுக்கு செய்கிறார் வார். தம்பி டே சாப்பாடை கொண்டா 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 டஸ்ட்பினுக்கா போடு, டஸ்ட்பினுக்கா போட்டான் போடு போடு டே கொண்டே போடு கொண்டே போடு கொண்டே டஸ்ட்பினுக்கா போடு டஸ்ட்பினுக்கா போடு.
இல்லை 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 ஆ இங்க சொல்ற கொள்ளுங்க. இதில் வந்து இங்க உள்ள கொண்டு வரையலாம். அதுக்காக நீங்க டஸ்ட்பின்ல ஓடணும் வேண்டிய அவசியம் இல்லை. பேக்கை வச்சுட்டு வீட் வீட்டை கொண்டு ஏன் அது பிள்ளைய பெரட்டுறீங்க?
என்ன டே போ போடு தம்பி போடு தம்பி போடு தம்பி போ.
என்னது பிள்ளைய பெரட்டுறீங்க?
இல்லை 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 அப்படி எங்களுக்கு இல்லை அப்படி எங்களுக்கு தேவையில்லை.
அந்த பழக்கம் பழகக்கூடாது. விளங்கு. என்ன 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 ஓ நீங்க கொண்டு போங்க கொண்டு போங்கன்னு நான் என்ன சொல்லல.
நாங்கள் போடுறேன்டா உள்ளே கொண்டு போகணும்.
நீங்கள் பேக்கில் வச்சுட்டு இங்க வச்சுட்டு போங்க. அப்புறம் விரைக்கில வாங்க தாரேன் நாங்க பிரச்சனை அந்த மாதிரி இல்லை.
இல்லை இல்லை எங்களுக்கு இல்லை கொண்டு வர அப்படியே கொண்டு போய் சாப்பிடணும் அங்கே.
இது நாங்கள் பீச்சு நடத்தையில சரியோ, நாங்கள் அரசாங்கம் இல்லை, அடுத்து என்ஜிஓ ப்ராஜெக்டுகளில் நாங்கள் வந்து இதில் கொண்டு வந்து செய்யலை சரியோ. இதில் வந்து நாங்கள் எங்கட இதில் வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறோம் சரியோ. நீங்கள் வந்து இதில் அதுக்குள்ள இதுக்குள்ள போட்டுட்டு போனா என்ன ஓ
தம்பி இதை டஸ்ட்பினுக்கா போட்டு டஸ்ட்பின் இங்கே பாருங்க, இங்கே வந்து நட இவ வந்து எங்களுக்கு இதை இப்படி சின்ன பிள்ளைய சாப்பிட அப்படின்னா இல்லை. போடுறா போடுறா தம்பி போடுறா தம்பி போடுறா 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 டே போடுறா போடுறா இந்தா போர் போர் போர்
இங்க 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 வேற தம்பி, இங்க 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 வேற தம்பி, இங்க வேற. நீர் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரு பிரயோசனமும் இல்லை. இதுல இருந்து சாப்பிட்டு போறான்டா போவோம்.
பொஸ்ஸு போன் அடிங்க, பொஸ்ஸோட நான் கதைக்க போகிறேன், பொஸ்ஸோட கதைக்க போகிறேன் இப்போ.
சரியா? நீ பஸ் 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 உள்ளுக்கு நிப்பாரு, பஸ் பார்த்து கொண்டா நிப்பாரு இல்ல, நீங்க பிரச்சனை இல்லை. நீங்கள் இதுல வச்சு சாப்பிட்டு போங்க, இல்லாட்டி வச்சுட்டு உள்ளுக்கு போங்க. சரியா? அவ்வளவுதான் கதை.
இவ என்னடாப்பா ஒரு மாதிரி அமர்த்தி குத்துவான்னு பார்த்தா விட்றான் இல்லை. இவன் போய் டைம் ஒன்றும் செய்யலை. தம்பி அதை போட்டுட்டு வா, இதுக்கு முன்னே போய் பார்ப்போம் அப்பா. உள்ளே பார்க்கணும் போறடா, தேவையில்லாம அவரோட சண்டை பிடிச்சிட்டா. வாடா உள்ளே போவோம். இப்போ நான் இந்த iyakachchi யில் இருக்கிற இந்த இடத்துக்கு வந்தேன். இது வந்து சுற்றுலாத்தலம்னு நீங்கள் சொல்லி எங்களை பேர் காட்டினோம். இந்த தம் இந்த ம இந்த இந்த சின்ன பிள்ளை வந்து இந்த சாப்பாடை கொண்டு போனால் விட மாட்டோம் விட மாட்டோம். அப்போ நாங்கள் செக்யூரிட்டியாக கூட உங்களை பொறுப்பானாலாக கூப்பிடுவோம். பொறுப்பானாலாக கூப்பிடுவோம்னா சரி அவர் அங்கே சாப்பிட போட்டார், அவர் இப்போ வர மாட்டார், அவருக்கு நேரம் இல்லையா. இப்போ எங்களுக்கு வந்து என்ன நான் அப்பான்னு சொல்லி பார்த்தேன். சரி நான் இந்த தம்பி தம்பி போடு போடுறா போடுறா அடிச்சு வீட்டை வர மாட்டா அவரை சொல்லிக்கிறாங்க. போடுறா போடுறா சாப்பாடை போடு சா கொட்டு சாப்பாடை கொட்டு இருக்க கொட்டுறா கொட்டுறா இதுக்கு சாப்பாடை கொட்டு சரி அடிச்சு கொட்டு கொட்டு சாப்பாடை கொட்டு உணவு சாப்பாடு தேவையில்லை கொட்டு கொட்டு இல்லை இல்லை உவாய்க்கு ஒரு பாடம் படிச்சுக்கிறான் கொட்டு நல்லா சேட்டை. அப்போ ஒன்று நான் சொன்னேன் இந்த சாப்பாடுக்கு நான் எவ்வளவு முடியும்னா ரெண்டு மடங்கு காசு இல்லாமல் சொன்னேன். சரி அங்கே போட்டால் குப்பை சேருமென்னா அந்த குப்பை சேர்றதுக்கு வந்து நான் சொன்னேன் அதை அள்ளுறதுக்கு நான் காசு இல்லை வேணாம் ஒன்றுக்கு தான் சம்மதிக்க வேணும். தாங்க நீட்டாக வச்சுக்கணும், அப்படி செய்யணும் இப்படி செய்யறோம்ட்டு என்ன சொல்லி கொண்டு இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவில் இருப்பான். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து இப்படியான இதுகள் நடக்குது. இவன் வந்து இப்படி சொல்லி கூட நிறைய காசு வேண்டிடும், நிறைய இதுகள் செய்யணும். இப்போ நான் இவ்வளோ சொல்லி போனால் ரெண்டு மடங்கு காசு எல்லாம் கொண்டவும் அவன் இதை ஏற்றுக்கொள்றதா இல்லை. அங்கே அவர் போயிட்டார், மேனேஜர் வரணும், முதலாளி நான் முதலாளி கால் பண்ண கதைப்ப வேண்டாம், அவர் பதிலும் இல்லை. இதை வாங்கி நான் கொஞ்சம் ஃபேஸ்புக்கில் போட்டு கொஞ்சம் பெரிய அளவில் இவருக்கு ஒரு அடியை அடிக்க வேணும். அப்போதான் நல்ல சேட்டு இல்லை. நீ என்ன திரும்பி போடுறத தம்பி போ போ உள்ளே போவோம் என்ன. சரி வா சரி எனக்கு மந்திரங்கள் போய் பார்ப்போம். இது இருக்கட்டும், வீட்டோட எடிட் பண்ணி வடிவா போடுவோம். நான் பார்த்து போட்டோம் கொஞ்சம் rending ஆகிறானே. ஆ வா வா போவோம் உள்ள போ உள்ள போவோம் வா வா. என்ன மாதிரி கஷ்டப்பட்டெல்லாம் செய்திருக்கேன். இது வாழம் இருக்கப்ப ஒரு அன்னாசியப்ப ஒரு தனி மனுஷனப்போ அப்படி எல்லாம் செய்து வச்சிருக்கேன். ஆ என்ன மாதிரி ஒரு தோட்டம் இந்த ஏக்கரில் இப்படி ஒரு காட்டை இப்படி மாற்றி ஒரு பூந்தோட்டமாக வச்சிருக்கிறாங்க. இல்லை சொல்ல ஆனால் இந்த வீடியோவை போட்டு வேற கொஞ்சம் இருக்கா பழம் புரிஞ்சுட்டோம் பழங்களை. ஆ என்ன மாதிரி ஆ ஆஹா எப்படி பழமாப்பா.
ஆ சரி, இப்படியெல்லாம் செய்கிறீர்கள். உண்மையாக ஒரு தனி மனிதனால இப்படி செய்யலுங்க. இருந்தாலும் நாங்கள் விட்டக்கூடாது, பையனை போட்டு அட்டிக்கணும். இதே சிங்களவனோ வேறொரு இனத்தவன் தான் நாங்களும் இது இவனை எங்கண்டி ஆளுக்கு தானே பிரச்சனை. தம்பி எல்லாம் பார்த்து நீங்கள் தானே அங்கே போட்டதை பற்றி அதை அதை எறிஞ்ச எல்லாம் பார்த்தேன். இதை இதை பூங்கொண்ட புரட்சி கொண்டு வர நடுவம் வீட்டை கொண்டு சத்தமுடா காய் காய். எங்க முதலாளி வந்துட்டாரோ? எங்க எங்க எல்லாம் பிள்ளை நாங்கள் உள்ளுக்கு போயலாம், எல்லாத்துக்கும் காசு வேணும்.
இங்க பார், நான் பார்த்து கொண்டா நின்றான் தம்பி. செக்யூரிட்டியும் எனக்கு வந்து சொன்னது, நீங்க என்ன என்னத்துக்காக சண்டை பிடிச்சினீங்கன்னு அவர் வந்து சொன்னவர்.
என்ன சொல்லுமா, இல்லை சாமான செட்டியார விலையாக கிடக்கு, நீ எல்லாம் குறைக்கணும்.
ஆ
இப்படி விலை விற்றா நாங்கள் வேற மாட்டோம்.
அது இப்ப நாங்கள் வந்தப்போ எங்கட இடத்துல வந்து நாங்கள் வந்து சரியா ஒன்று நடத்துறதுக்கு வந்து இந்த காசுகள் வந்து சரியான முக்கியம் விளங்கு. அப்ப நாங்கள் எங்க வந்து காசுகள் இருந்து எடுத்துக்கணும் வந்து நாங்க இதுல முன்னேற்றுறது சொல்லுங்க பாப்போம், அது இருக்க சொல்லுங்க பாப்போம்.
ஆ
ம்
உங்களுக்கு தானே கோடி கணக்கில் காசு இல்லைனாக்க பிறகு என்ன உங்களுக்கு
கோடிக்கணக்கில் நடந்தானே என்ன கிடந்தானே கணக்கு இல்லாம ஒன்று நாங்க செய்யலாம். அது சரியா, ஒரு வருமானத்தை எடுத்துக்கொண்டுதான் நாங்கள் வந்து அதுல முதலிடலாமே தவிர சரியா நாங்கள் இன்னொரு இடத்துல இருந்து இன்னும் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொட்டையலாம் என்ன?
தம்பி அங்கே போக நீ இல்லை அது சரியா. இப்போ நீங்கள் எல்லாம் செய்கிறீங்க.
ஓ ஓ
இந்த இந்த குடி வகை எல்லாம் வெளியில் இன்னூற்றம்பது ரூபா பியர்னா நீங்கள் ஆயிரத்தி நூறுரூவா விற்கிறீர்கள்.
ஓ அப்படியா நம்பிக்கிறேன்னு சொன்னா நீ ஏனப்பா இங்க வந்து குடிக்கிற?
இப்படி விற்காதீங்க. நீங்களும் இங்கே விற்கிறோடையா தானே குடிக்கிறேன்.
நீ ஏன் அப்ப காசு கிடந்தா கொடுத்து குடி, இல்லைன்னா வெளியில கொடுத்து குடி. சும்மா என்னப்பா இங்க வந்து எங்களுக்கு வந்து அரியண்டத்தை தந்து கொண்டு இருக்கிறீங்க? உங்கள்கிட்ட காசு இருந்தா வந்து பாருங்க, பொழுதுபோக்கா இருக்கும், அது பிரச்சனை இல்லை. நீ வந்து இப்ப அதுல என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா செக்யூரிட்டியோட சண்டை பிடிக்கிற, நீ கொண்டு வந்து சாப்பாட்டு சாமான உள்ள கொண்டு போக விடாம ஆஹ் மறைக்கிறாரு. என்ன?
ஆனால் தமிழ் மக்கள் தமிழர்களின் அடையாளம் உண்டல்ல எல்லாம் செய்திருக்கிறாங்க.
ஓ தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் அடையாளம் தமிழ் மக்களுக்காகத்தான்.
நாங்கள் வாரம் பார்க்குறோம்.
அடுத்தது வந்து எங்கட ஒரு பிரதேசத்துல இப்படி ஒரு இடத்தை உருவாக்குறதுக்கு நாங்கள் ஒரு எவ்வளவு பாடுபட்டுனான்றது தெரியுமா? இரவு பகலா கண் முழிச்சு ஒரு அஞ்சூறு ஏக்கர் தம்பி வடலி விளங்குது. வடலிய தள்ளி தான் இன்றைக்கு உலகத்துல நான் உலகத்து அங்க பேர் பின்னுக்கெல்லாம் வேலை பாடு நடந்து கொண்டு இருக்குது.
ஓமம் எல்லாம் கட்டுப்படுது.
ம் அப்ப நீ வந்து இப்ப வந்து ஒரு பத்து ரூபா என்ன பத்து ரூபா பைய ம் ஆ நூறு ரூபாய் நூறுண்டா வந்து நீ உள்ள கொண்டு போயிலன்னு சொல்லி வீடியோ எடுத்து போடுற போடுறதுக்கு ஆயத்த ஆயத்தமா நிக்கிற.
அப்போ இப்போ இங்கே பத்து ரூபா நூறுரூவா
நீ போட்டுட்டீங்க. ம் ஆஹ் போய்த்தான் போட போற.
நீ தான் போய் தான் போட போகிறோம்.
அப்ப நீ அப்படி சண்டை பிடிச்சிட்டு சுத்தி பார்த்துருக்கிறாடா நீ கட்டிக்காரன் நீ. சரியோ, எங்களுக்கு வந்து ஒழுக்கம் இருக்குது இங்க. சரியோ, செக்யூரிட்டியில இருந்து விவசாய வேலைகள் செய்யறதுல இருந்து எல்லாருக்கும் ஒரு ஒழுக்கம் இருக்குது. சரியோ, நீங்க வந்து வெளியில இருந்து சாப்பாட்டு சாமான்ல கொண்டு வந்து சாப்பிட்டு போட்டு அதுல இதுல அதுல இருந்து போட்டுட்டு போயிடலாம். அப்போ விளங்குதுதான் நான் சொல்றது விளங்குதா உங்களுக்கு? ஆ விளங்குதா?
துளாங்குது.
ஆஹ் அதுதான். அப்ப அதுல வந்து நீங்க சரியா பார்க்க வேணும், விளங்குது. அப்ப நாங்கள் வந்து எல்லாம் ஒழுக்கமா தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆஹ் எங்கட மக்கள் வந்து புலம்பெயர் தேசத்துல இருந்து வந்து இங்க முதலீடு செய்யறதுக்கு விருப்பம் இல்லாம இருக்கிறாங்க. நீங்க குத்தி குத்தி காட்டுறதால இந்த பிரச்சனை வருது. நீ இந்த நீங்க காசு இருந்தா வாங்க, பிரச்சனை இல்லை, நீங்க வாங்கணும்னு நான் தண்டிக்கல. இங்க இதுதான் பில, இப்படித்தான் நடைமுறைகள் இருக்கும், சட்டங்கள் இருக்கும், வாரண்டா வாங்க, அவ்வளவுதான்.